டிரம்ப்-புதின் பேச்சுவார்த்தையில் நுழையும் ஜெலன்ஸ்கி! பஞ்சாயத்து இப்போதைக்கு தீராது போலயே. இந்தியாவிற்கு பொருளாதார நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ள உக்ரைன் போர் குறித்து ரஷ்யாவுடன் அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்த முன்வந்திருக்கிறது. ஆகஸ்ட் 15ஆம் தேதி ட்ரம்பும் புதினும் நேரில் சந்தித்து பேச இருக்கின்றனர். இந்த பேச்சுவார்த்தைக்கு உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை கோர்த்து விட்டிருக்கிறது ஐரோப்பா. அதாவது Britain, France, Italy, Germany, Poland, Finland மற்றும் ஐரோப்பிய ஆணைக்குழு ஆகிய நாடுகளின் தலைவர்கள் ஒரு கூட்டு அறிக்கையை வெளியிட்டனர். அதில் உக்ரைன் இல்லாமல் நடத்தும் பேச்சுவார்த்தை பலனற்றது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது மட்டுமல்லாது ரஷ்யாவுடன் நடத்தப்படும் எந்த ஒரு பேச்சுவார்த்தையிலும் உக்ரைன் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளன. இதன் அர்த்தம் என்னவெனில், புதின் ட்ரம்ப் நடத்தும் பேச்சுவார்த்தையில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் இடம்பெற வேண்டும் என்பதுதான். ஜெலன்ஸ்கியை வைத்து பேச்சுவார்த்தை நடத்த புதின் ஒப்புக்கொள்ள மாட்டார். ஏற்கனவே பல முறை இருவரையும் சந்தித்து பேச வைக்க அமெரிக்கா, துருக்கி என பல நாடுகள் முயற்சித்துவிட்டன. ஆனால் இது எதற்கும் புதின் ஒப்புக்கொள்ளவில்லை. அப்படி இருக்கையில் இப்போது மட்டும் எப்படி ஒத்துக்கொள்வார்? 3 வருடங்களுக்கு முன்னர் உக்ரைன் மீது முழு அளவிலான படையெடுப்பை ரஷ்யா ஆரம்பித்த பின்னர் புதின் ஜெலன்ஸ்கி நேரில் சந்திக்கவில்லை. இந்த சந்திப்பை மீண்டும் சாத்தியமாக்கவும் போரை நான் தான் நிறுத்துவேன் என்று சொல்லிக் கொள்ளவும் ஆசைப்பட்ட ட்ரம்ப், ஏன்பா அடம் பிடிக்கிற, கொஞ்சம் விட்டு கொடுத்தா கெட்டா போயிடுவ என்று வசனம் பேசி சில பிரதேசங்களை ரஷ்யாவிற்கு விட்டுக் கொடுக்க ஜெலன்ஸ்கிக்கு பரிந்துரைத்தார். ஆனால் ஜெலன்ஸ்கி அதை ஏற்கவில்லை. எனவே போர் நீடித்து வருகிறது. இப்படி இருக்கையில் இந்த பேச்சுவார்த்தையில் ஜெலன்ஸ்கியையும் பங்கேற்க வைத்தால் பேச்சுவார்த்தையே நடக்காமல் போகவும் வாய்ப்பிருக்கின்றது. ஐரோப்பிய நாடுகளுக்கும் இதுதான் திட்டமாக கூட இருக்கலாம். பேச்சுவார்த்தை நடக்காமல் போனால் உக்ரைனை வைத்து ரஷ்யாவை தொடர்ந்து சீண்டி வரலாம். இப்படி யோசித்து கூட ஜெலன்ஸ்கியை கோர்த்து விட்டிருப்பார்கள் என்று சர்வதேச அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். சர்வதேச அரசியலை பொறுத்தவரை ரஷ்யாவின் நிலைப்பாடு நியாயமானதாக இருக்கிறது. உக்ரைனும் ரஷ்யாவும் பக்கத்து நாடுகள். உதாரணத்திற்கு பாகிஸ்தான் இந்தியா போல. இந்தியாவிலிருந்து பிரிந்துதானே பாகிஸ்தான் தனி நாடாக ஆனது. அப்படித்தான் உக்ரைனும் ரஷ்யாவிலிருந்து பிரிந்து தனி நாடாக ஆனது. இப்போது சீனாவுடன் சேர்ந்து பாகிஸ்தான் ஆட்டம் போடுவதைப் போல அமெரிக்காவுடன் சேர்ந்து உக்ரைனும் ஆடி வருகிறது. ஒரு கட்டத்தில் நாட்டோவில் இணைந்து உக்ரைன் எல்லையில் அமெரிக்க படைகளை குவிக்க ஜெலன்ஸ்கி முயன்றார். பாகிஸ்தான் எல்லையில் இந்தியாவிற்கு எதிராக சீன படைகள் குவிக்கப்பட்டால் நாம் சும்மா இருப்போமா? அதே போலத்தான் ரஷ்யாவும் செய்து வருகிறது. உக்ரைன் நாட்டோவிலிருந்து விலக வேண்டும், போருக்கு இழப்பீடாக சில பகுதிகளை கொடுக்க வேண்டும் என்பது ரஷ்யாவின் வலியுறுத்தல். உக்ரைன் அதிபர் இதற்கு ஒப்புக்கொள்ளாமல் ஓவராக பில்டப் செய்து வருகிறார். இந்த பஞ்சாயத்து உண்மையில் அமெரிக்கா ரஷ்யா பஞ்சாயத்து தான். எனவேதான் அலாஸ்காவில் ஆகஸ்ட் 15ஆம் தேதி ட்ரம்ப் புதின் பேச்சுவார்த்தை நடத்துகின்றனர். இடையில் ஜெலன்ஸ்கி எதுக்கு? உள்ளே இவர் வந்தால் பேச்சுவார்த்தை நடக்காது, போரும் இப்போதைக்கு முடியாது.